ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நான் டிமார்ட் போய் மாத ஜாமான் வாங்கிட்டு வந்தேன். அதை என் அண்ணன் பிள்ளைங்க பாருங்கள், ஒன் பை ஒன்னாக எடுத்து பொறுமையாக ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சுருக்காங்க. வீடியோ எடுக்க போகிறேன்னு தான் சொன்னேன். அத்தை அத்தை வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்க, நான் அழகாக அடுக்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குட்டீஸும் பாருங்கள் அழகாக அடுக்கி கொடுத்துருச்சுங்க.
ஏன் என்னையும் சேர்த்து காட்டுறா.
செம்மையாக அடுக்கி கொடுத்துருச்சுங்க. வேறு வெக்க வேறு வருது பெரியவளுக்கு, சின்னவளும் குனிஞ்சுக்கிட்டா. சமத்து பிள்ளைங்க, சொல்கிறத செய்யுதுங்க பிள்ளைங்க அழகாக.
லூசாடி.
ஏன் வேணாடி, சும்மா அந்த இடத்துல எடுத்து வைங்கடி, பாக்கெட்டில் பையிலேருந்து எடுத்து வைங்கன்னு தான் சொன்னேன். இல்லை அழகாக அரேஞ்ச் பண்ணி தரேன் இந்த வீடியோக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க நீட்டாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருச்சுங்க. Thank you dears. Friends, இங்கே பாருங்கள், நான் ஜாமான்லாம் வாங்கி எங்கள் அண்ணன் பிள்ளைங்க எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. எல்லாத்தையும் அழகாக போட்டு இங்கே பாருங்கள், பாக்ஸில் சுண்டல் பாருங்கள். ம் அவங்க எடுத்து காட்டுறாங்க பாருங்கள், என் பொண்ணு சுண்டல் எல்லா பாக்ஸ்லேயும் அரேஞ்ச் பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அத்தை நான் ஹெல்ப் பண்ணுறேன் அத்தை, நீங்கள் வாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், உளுந்து உளுந்து இதில் ஃபுல்லாக பாக்ஸில் கொட்டியாச்சு.
பருப்பு.
நான் ஹெல்ப் பண்ணுறேன் நீங்கள் வாங்கன்னு சொல்லி எல்லாம் பொறுப்பாக செய்வாங்க.
அடுத்து
மற்ற பிள்ளைங்கள்லாம் விளையாட செய்யணும்னு இருப்பாங்க, விளையாடுங்க பிள்ளைங்க. ஆனால் என் அண்ணன் பிள்ளைங்க விளையாண்டாலும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாலே போதும். கூப்பிடாட்டினா கூட இது ரவை, இதில் ரவையை கொட்டி வச்சுருக்கேன். கூப்பிடாட்டினாலும் அத்தை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வாலண்ட்ரியாக வந்து செய்வாங்க. அத்தை நான் கூட்டி விட்றேன் த, அத்தை நான் இது செய்கிறேன் த, அத்தை அது செய்கிறேன் தன்னு சொல்லி அவ்வளோ ஆசையாக. ஜீனி சொல்லவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஜீனி வாங்கியிருக்கேன்.
ஜி
ஜீனி
இது
இல்லை, வெயிட் பண்ணு ஃப்ரெண்ட்ஸ். நான் டீ தூள் சொன்னேன்ல, ஒரு பாக்ஸில் கொட்டி வச்சுருக்கேன். நல்லா டீ தூள் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் இருக்குது, அது வேறு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். அஸ்ஸாம் டீ தூளாக. இதில் இதில் பாருங்கள், கடலை பருப்பெல்லாம் கொட்டி வச்சுருக்கேன். ஆக்சுவலாக இந்த ஹார்லிக்ஸ் டப்பா பற்றி கதை சொல்லணும் உங்கள்கிட்ட. இந்த பாக்ஸு ஃபஸ்ட்டு எல்லாம் ஹார்லிக்ஸ் முன்னாடிலாம் வந்து சும்மா அப்படி பாட்டிலில் தான் வரும். ஒரு ச கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இப்படி பாக்ஸ், இது மாதிரி பாக்ஸில் ஹார்லிக்ஸ் கொடுத்தாங்க. அப்போ நாங்கள் நிறையா வாங்குவோம், ஹார்லிக்ஸாக தான் வாங்குவோம். வாங்கி வாங்கி இது வச்சா எங்கள் வீட்டுக்கு வர்ற கெஸ்ட்டெல்லாம், ஏ இந்த பாக்ஸ் அழகாக இருக்குது, எனக்கு ஒன்று வேணும் உனக்கு ஒன்று வேணும்னு சொல்லிட்டு வர்றவங்களாம் பாதி பாதி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்போ எனக்கு இந்த பாக்ஸ் பெருசாக தெரியாது, என்னடா இந்த பாக்ஸ் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ எல்லாருமே எடுத்துகிட்டு போகும்போது தான் தோணுச்சு, பரவாயில்லையே நல்லா இருக்கும் போலே, நம்மளும் யூஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் கிச்சனில் அப்படியே அழகாக அடுக்கி வச்சுருக்கேன். இப்போ பார்க்கும்போது கூட அழகாக தெரியாது, கபோர்டில் நீட்டாக அடுக்கி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பார்க்குறதுக்கே அழகாக தெரியும். நமக்கும் வெளியெல்லாம் தெரியுது பாருங்கள், என்ன எதில் வச்சுருக்கோன்றது தெரியும். இதே சம்படம் இது மாதிரிலாம் வச்சோன்னா நம்ம லேபிள் வச்சு ஒட்டி பேர் எழுதி வைக்கணும். இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நான் வெளியே வாங்காமல் இந்த ஹார்லிக்ஸ் டப்பா இருக்கிறனால இது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சித்தி பொண்ணு, எங்கள் பெரியம்மா பொண்ணு எல்லோரும் வரவங்களாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நிறையா இன்னும் இப்போ எத்தனை டப்பா இருக்குது, நாலு எட்டு ஒம்பது ஒம்பது இருக்குது. இன்னும் ஒரு பத்து டப்பாவாவது எப்படியாவது எல்லோரும் ஆளுக்கு வரவங்களாம் ரெண்டு ரெண்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
அப்போ தான் எனக்கு இதோட அருமை தெரிஞ்சு. நம்ம வீட்டில் இருக்கும்போது இது தெரியல, எல்லாருமே அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் நான் அப்போ கேட்பேன், இதை போய் எடுத்துகிட்டு போய் என்ன செய்வீங்கன்னு. எதுக்காவது யூஸ் பண்ணலாம், கிச்சனில் இது மாதிரி கொட்டி வச்சுக்கலாம் அப்படின்லாம் சொன்னாங்க. அப்புறம் தான் நானும் சரி நம்மளும் யூஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதுக்கப்புறம் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ நல்லாவும் இருக்குது, நல்லா யூஸ் ஆகுது. எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம விளக்கி விளக்கி வச்சுட்டு நீட்டாக கொட்டி வச்சுட்டா போதும், அழகாக இருக்கும்.
அத்தை ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
எதுக்கு இது பொரிகல்ல ஃப்ரெண்ட்ஸ், பொரிகல்ல கொட்டி வச்சிட்டேன்.
சும்மா ஓப்பன் பண்ணி காட்டுங்க. ஓப்பன்
ஓப்பன் பண்ணுமா, எதுக்கு?
சும்மா
துவரம் பருப்பு தான் நிறையா ஃபுல்லாக இருக்குது.
இங்கே பாருங்க,
பாருங்க, துவரம் பருப்பு
எவ்வளோ நிறைய இருக்கு.
ஃபுல்லாக இருக்குது. அவங்களுக்கு ஒரு ஆசை, அத்தை ஓப்பன் பண்ணி திறந்து காட்டுங்க அப்படின்றாங்க.
அடுத்து
அடுத்தது பாசி பயிறு. பாசி பயிறு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொட்டுது பாசி பயிறு.
வாட்டர். அடுத்து அடுத்து நீ காட்டுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா சிறுபருப்பு, பாசிப்பருப்பு.
பாசி பருப்பு இங்கே பாருங்க.
கொட்டிடும்பா, வைங்கப்பா, வைங்க, வேண்டாம். மற்ற ஜாமான்லாம் கபோர்டில் அரேஞ்ச் பண்ணியாச்சு. ரெண்டு குட்டீஸும் ஆளுக்கு ஒரு கபோர்டு எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துகிட்டு அத்தை நான் ஒரு கபோர்டு க்ளீன் பண்ணி வச்சு அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தியை ஒன்று அரேஞ்ச் பண்ணால், இன்னொரு குட்டி பாப்பா வந்து நான் ஒன்று அரேஞ்ச் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று அரேஞ்ச் பண்ணிட்டாளுங்க. எனக்கு ரொம்ப ஹெல்ப். இன்றைக்கி சனிக்கிழமை ஸ்கூல் லீவு, பிள்ளைங்க வந்து அவ்வளோ ஹெல்ப் பண்ணிட்டாங்க சூப்பராக. எப்போ இப்போன்னு இல்லை, எப்போவுமே பிள்ளைங்க வந்தால் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ரெண்டு குட்டீஸுக்கும் ரொம்ப thank you.
ஏன்னா இன்னைக்கு அத்தை கொஞ்சம் ஜூஸும் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
பாருங்கள், இன்றைக்கி ஜூஸ் வாங்கி குடித்தோமா, அதனால செஞ்சாங்களாம். இல்லாட்டி செய்ய மாட்டிங்களா? எப்போ செய்வீங்க நீங்கள்? நல்ல பிள்ளைங்க தான், என்ன அப்படி சொல்கிறீங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ பார்க்குறவங்க சொல்லு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். டிமார்ட்டுக்கு போயிருந்தப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் சீஸ் பாப்கார்ன் வாங்கினேன். நான் எப்போ டிமார்ட் போனாலும் அந்த சீஸ் பாப்கார்ன் கிடைக்கவே கிடைக்காது. ஃபஸ்ட்டு உள்ளே போகும்போது இருக்கும், சரி வரும்போது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் இருக்கவே இருக்காது. இந்த தடவை நல்லபடியாக கிடச்சிருச்சு. சரி சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சீஸ் பாப்கார்ன் வாங்கிட்டு நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே போயிட்டோம். பகல்லே போயிடுவோம், ஏன்னா சாயந்தரம் போனால் தான் கூட்டம் நிற்க முடியல, பில்லு பே பண்ணுறதுக்கே அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை நாங்கள் மத்தியானமாகவே போயிட்டோம். மத்தியானமாக போயிட்டு ஐஸ்கிரீம் சரி ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு சீஸ் பாப்கார்ன் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் கடைக்குள்ளே போயிட்டு பில்லெல்லாம் போடுறதுக்கு போய் பார்த்தா அவ்வளோ கூட்டம். என்னடா கொடுமை இது, ஈவினிங் போனால் தான் கூட்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பகலில் மத்தியானமாக வந்தாலும் மத்தியானமும் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குதே, எப்போ போனாலும் இவ்வளோ கூட்டம் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு செம ஷாக்கு அப்படின்னு. அதுக்கப்புறமா மத்தியானம் வீட்டுக்கு வந்து சொரக்காய் இருந்துச்சு, வேகமாக சொரக்காய் வறுத்து போட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் போட்டு பருப்பு ம சாம்பார் வச்சுட்டு, வெண்டைக்காய் பொரித்து, அதுக்கப்புறம் சாதம், ஊறுகாய், மிச்சர், மாம்பழம், செமையாக இருந்துச்சு. இவ்வளோ காம்பினேஷன் வச்சு தயிர் எல்லாம் வச்சு சாப்பிட்டோம். செமையாக இருந்துச்சு. சாப்பிட்டு நல்லா ஒரு தூக்கத்தை போட்டு அதுக்கப்புறமா எழுந்திரிச்சி சாயந்தரமாக பிள்ளைங்களுக்கு போய் அண்ணன் பிள்ளைகளை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போனோம். இந்த சுரக்காய் வந்து ரொம்ப நல்லது, எல்லாருமே சேர்த்துக்கோங்க. நீர்க்காய், சுரக்காய், சவ் சவ், பீக்கங்காய் எல்லாமே சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீர்க்காயெல்லாம் சாப்பிட்டா நமக்கு உடம்பு குறையும், அது எல்லாருக்குமே தெரியும் தான். வெண்டைக்காய் மேக்ஸ் நல்லா போடுவோம். மாம்பழம் ஃபைபர் நார் சத்து, நம்ம சீசன் கிடைக்கும் போது தான் மாம்பழம் சாப்பிட முடியும். அதனால் ச சிலர் வந்து சாதத்துக்கு மாம்பழமா அப்படின்னு சொல்லி ஷாக்காகி பார்க்குறாங்க. ஆனால் நாங்கள் மாம்பழம் சாப்பிடும்போது வச்சு சாப்பிடுவோம், ரொம்ப பிடிக்கும். Okay friends, bye.